ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருளை ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை வந்து அதிக லாபம் வச்சு எப்படி ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே நம்ம செஞ்சுக்கலாம். இந்த வேலையை ரொம்பவே சுலபமாகவும் இருக்கும். இப்போ குழந்தெல்லாம் வச்சுருக்கிறவங்க, வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செய்ய முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. என்ன தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியானது தாங்க. ரொம்ப நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பவுடர் தாங்க. இது வந்து இப்போ வந்து தக்காளி ரொம்ப கம்மியாகவே, நல்ல பெரிய பெரிய தக்காளியே வந்து ரொம்ப விலை கம்மியாகவே இப்போ கிடைக்குது. ஒரு கிலோ 18 ரூபா, 20 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் வந்து கோயம்பேடு இந்த மாதிரி ஹோல்சேல் கடையிலலாம் போனீங்கன்னா இன்னும் வந்து நம்மளுக்கு தக்காளி கம்மியாகவே கிடைக்கும். அந்த தக்காளி கம்மியாக இருக்கிற டைமில் நம்ம நல்லா பல்காக வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து தக்காளி வந்து ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு லிமிட்டான இதுவில் இருக்கணும். நல்ல தக்காளியாகவே இருக்கணும். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி நீங்கள் ஒரு 4-5 நாள் நல்லா அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸி ஜார்லேயே நல்லா அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு ஜெலிச்சிட்டு அதை வந்து ஆனால் பேக்கிங் மட்டும் நம்ம சூப்பராக பக்காவாக பண்ணணும். கம்பெனி ஸ்டிக்கர் அந்த மாதிரிலாம் ஒட்டி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா வந்து ஒரு ரிச்சாக இருக்கிற மாதிரி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ணாடி ஜாரில் கூட நீங்கள் போட்டு நம்ம கம்பெனி ஸ்டிக்கரை ஒட்டி பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கணும். அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபுட்டுன்றதுனால நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட், அதாவது லைசன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வாங்கணும். இந்த தக்காளி பவுடரை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகு சாதனத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஹோட்டலுங்களெல்லாம் வந்து இந்த தக்காளி பவுடர் யூஸ் ஆகுது. 5 ஸ்டார் ஹோட்டல், அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் கடை, பானிபூரி கடை, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக ரிச்சாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுலலாம் இந்த தக்காளி பவுடரை யூஸ் பண்ணுறாங்க. வேலைக்கு போகிறவங்களும் இந்த டக்குன்னு நம்ம ஈஸியாக சமைக்கிறதுக்காக இந்த தக்காளி பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. தக்காளி சாதம் அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்காக. நம்ம வந்து எப்படி சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதை பெரிய பெரிய ஸ்டோரில் தான் நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். சின்ன சின்ன கடைங்களெல்லாம் கொஞ்சம் வாங்க மாட்டாங்க. அதனால் நம்ம ஒரு பெரிய பெரிய கடைங்களில் வந்து நம்ம கேட்டு நம்ம விற்பனை பண்ணலாம். இப்போ வந்து நம்ம 1 கிலோ தக்காளி 20 ரூபாய்க்கு வாங்கி அதை பவுட்ரு பண்ணோன்னா 100 கிராம் அளவு கிடைக்குது. அப்போ 1 கிலோவுக்கு நம்ம ஒரு 10 கிலோ தக்காளி வாங்கி பவுட்ரு பண்ணாதான் 1 கிலோ அளவு கிடைக்கும். இப்போ 1 கிலோ 20 ரூபான்னா 10 கிலோ 200 ரூபா ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் சார்ஜு அதெல்லாம் போட்டோன்னா கூட ஒரு 100 ரூபான்னே வச்சுக்கோங்களேன், 300 ரூபாய் நமக்கு செலவாகுது. ஆனால் நம்ம கடைங்களில் வந்து 700 ரூபாய் வரைக்கும் இது நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அப்போ 700 ரூபான்னா நம்ம 300 ரூபாய் நம்ம போட்ட காசு எடுத்துட்டோன்னா 400 ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்குது. ஒரு நாளைக்கு நம்ம 1 கிலோ விற்றாலே நமக்கு 400 ரூபாய் கிடைக்குது. நம்ம வந்து எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அது ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் டல்லு தான் அடிக்கும். போக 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 தான் நம்ம தரமாக கொடுக்கறத பார்த்து அது நல்லா சூடு பிடிக்கும். அதனால் நம்ம 1 கிலோன்னு கணக்கு வச்சாலே நம்மளுக்கு டெய்லி 400 ரூபாய் கிடைக்குது. போக போக நம்ம 2 கிலோ 3 கிலோ அப்படின்னு ஏற்றிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக லாபம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.